வணக்கம், இது SVN NETWORK இன் அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது, அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைத்தால் அந்த கட்சிக்கு லாபம் அப்படின்ற விஷயத்தில் பார்த்தோம்னா, இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விஜய் கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தை. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக கூட கூட்டணி போகுமானா அதுக்கு வந்து வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து கொள்கை எதிரியாக அறிவித்த பிஜேபி கூட அதிமுக கூட்டணியில் இருக்குது. அதன் காரணத்தினால அங்கே அவர் கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படி பிஜேபியை வந்து அதிமுக கழட்டி விட்டுட்டு விஜய் கூட கூட்டணி வந்துச்சுன்னா யார் முதல் வேட்ப வேட்பாளர் அப்படின்ற விஷயத்தில் பிரச்சனை வரும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே முதல்வர் வேட்பாளராக விஜய் அறிவித்து தான் அவங்க பணிகளை செஞ்சுட்டு வராங்க. அப்படி பார்க்குறப்போ வந்து அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்குவாரா, இல்லை விஜயை வந்து எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்குவாரான்றதை ரெண்டுமே நடக்காத அது. அதனால் வந்து அதிமுகவோட கூட்டணின்றது வந்து நடக்காத விஷயம். அதுக்கடுத்த ஆப்ஷனாக வந்து பெரிய கட்சிகள் கிடையாது. ஏன்னா திமுக தான் நேரடி எதிரி எதிரி கட்சி. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை, சின்ன சின்ன கட்சிகள் தான் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா வந்து தேமுதிக இருக்குது, பாமக இருக்குது, அமமுக இருக்குது. அப்படி ஒரு கூட்டணி, இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்து அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குது. ஏன்னா அதில் வந்து கொள்கையிலையும் பிரச்சனை கிடையாது, எதுலேயும் பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த மாதிரி கூட்டணி அமைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வாய்ப்பு என்னென்னா, திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற காங்கிரஸ், ஒருவேளை காங்கிரஸ் வந்து திமுகவிலிருந்து விலகி வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் வந்து காங்கிரஸ் எங்கேயுமே சாடி பேசலை, அதனால் காங்கிரஸை சேர்த்துக்கிட்டு கூட்டணி வைக்கவும் வாய்ப்பு இருக்குது.
காங்கிரஸோட மற்ற சிறு சிறு கட்சிகளை சேர்த்துக்கிட்டு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுகவோட கூட்டணி விஜய் போனார்னா அவரோட வாக்கு வங்கியில் பாதிப்பு வரும். ஏன்னா இப்போ வந்து பெரும்பாலும் ஊடக கருத்து கணிப்பில் படி பார்த்தா பத்து சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குன்னு பரவலாக பேசிக்கிட்டு வராங்க. அப்போ வந்து அதிமுக கூட கூட்டணி போகிறப்ப வந்து அந்த அவருடைய வாக்கு சதவீதம் என்னன்னு தெரியாமல் போயிடும். ஒரு மாற்றுன்னு வர்ற அந்த விஷயம் உடஞ்சி போயிடும். அது வந்து விஜய்க்கு வந்து ஒரு மைனஸாக தான் இருக்கும். மற்றபடி முதல் சொன்ன பாமக, தேமுதிக, அமமுக மற்றும் சில உதிரி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு கூட்டணி வச்சாலும் விஜய்க்கு லாபம் இருக்குது. அடுத்தபடியாக திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் விலகி வந்தால் காங்கிரஸ் கூட சேர்ந்து இந்த கட்சிகள்லாம் சேர்த்து இணைச்சு நின்றாருன்னா அதுக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு, அதாவது திமுகவுக்கு நேரடியாக போட்டியாக வெற்றி வாய்ப்பு உள்ள மாதிரி விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய அரசியல் களத்தில் வந்து இதை பார்த்துருக்கோம். நாளை அரசியல் களத்தில் சந்திப்போம். நன்றி.